தொலைமை நெஞ்சங்களே, நான் உங்களுடன் Fr.Cruz. Day 2 தவக்காலத்தில் இருக்கோம். இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? Thank God for everything. கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். பாலைவனத்தில் ஒரு சின்ன குருவி ஒன்று இருந்துச்சான். அந்த குருவி சிறகெல்லாம் ஒவ்வொரு நாளும் கொட்ட ஆரம்பிச்சிச்சு, மூஞ்சி வீங்க ஆரம்பிச்சிருச்சு, பல நோய், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, நல்ல மரம் இல்லை, நிழல் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த வழியா வானதூதர் ஒருத்தர் போயிருக்காரு. அவர் பார்த்து அந்த குருவி கேட்டுச்சு, எங்கே போறீங்க வானதூதரே அப்படின்னு. கடவுள்கிட்ட போகிறேன் அப்படின்னு அந்த வானதூதர் சொல்லியிருக்காரு. கடவுள்கிட்ட போனால் ஒரே ஒரு கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு அந்த குருவி கேட்டிருக்கு. ஆ சொல்லுங்க, கேட்டு வந்துடுவோம் அப்படின்னு வானதூதர் சொல்லியிருக்காரு. என்னுடைய துன்பம்லாம் எப்போ முடியும்னு கேளுங்க, என்னால் வாழவே முடியல அப்படின்னு. சரி கண்டிப்பா அப்படின்ட்டு வானதூதர் கடவுளை பார்த்து வர வழியில் ஒரு குருவியை பார்த்தேன், சிறகுகள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்துச்சு, இன்னைக்கோ நாளைக்கோன்னு அந்த நிலைமையில இருந்துச்சு, அதோடைய துன்பம்லாம் எப்போ முடியும் அப்படின்னு கேட்டு விட்டுச்சு அப்படின்னு கடவுள்கிட்ட பார்த்து சொல்றார். உடனே கடவுள் சொல்றாரா, 7 நாள் மட்டுமல்ல 7 7 ஜென்மம் எடுத்தாலும் அந்த குருவிக்கு துன்பம் இருக்கும் அப்படின்னு. இதை கேட்டனே வானதூதருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன் அப்படி அப்படின்னு, வேற ஏதாவது பரிகாரம் பண்ண முடியாதா அப்படின்னு அந்த வானதூதர் கேட்டிருக்காங்க. உடனடியாக கடவுள் சொல்லியிருக்காரு, வேணுமா அந்த குருவிட்ட சொல்லு, எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல சொல்லு அப்படின்னு. வானதூதர் கடவுள்கிட்ட இருந்து அப்படி வந்து அந்த குருவியை பார்த்துருக்காங்க. உனக்கு துன்பம் இருக்கும், சாகிற வரைக்கும் துன்பம், நீ எத்தனை ஜென்மம் பிறந்தாலும் 7 ஜென்மம் பிறந்தாலும் உனக்கு இதே துன்பம் தான் அப்படின்னு. ரொம்ப வருத்தமானது, நான் என்னதான் பண்ணணும், கடவுள் எதுவும் சொல்லலையா அப்படின்னு. கடவுள் ஒரே ஒரு வார்த்தையை சொல்ல சொன்னாரு, எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல சொன்னாரு அப்படின்னு. அப்படியா சரி அப்படின்ட்டு உடனே அந்த குருவியை பார்த்துச்சான். சூடான மணல் இருந்துச்சு, அந்த மணலுக்கு நன்றி அப்படின்ச்சு. சிறகு இல்லாத உடம்பு இருந்துச்சு, இந்த உடம்புக்கு நன்றி. தண்ணியே இல்லை, கலங்கலான தண்ணி இருந்துச்சு, அந்த தண்ணிக்கு நன்றின்ட்டு ஒவ்வொன்றுக்கும் நன்றி சொல்ல ஆரம்பிச்சு. தனக்கு இருந்த ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நன்றி சொல்ல ஆரம்பிச்சு. ஒரு நாள், 2 நாள், 4 நாள், 6ஆம் நாள் பார்த்துச்சு, ஒரு சின்ன மரம் இருந்துச்சு, பெரிய மழை பெய்தது, நல்லா ஒரு குளியலை போட்டுச்சு, மரத்திலிருந்து கிளைகள் வர ஆரம்பிச்சிச்சு, நைட்டு போய் தங்க ஆரம்பிச்சிச்சு. 7ஆம் நாள் ரொம்ப மகிழ்ச்சியா அந்த கீழே விழுந்த சிறகுகள் எல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ 7ஆம் நாள் வானதூதர் அந்த வழியா பார்த்துருக்காரு. குருவியை பார்த்தா நல்ல டிஃப்ரென்ஸ், முன்னாடி இருந்ததுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கு. உடனே கேட்டிருக்காரு, என்ன ஆச்சு அப்படின்னு. எனக்கு இருந்ததுக்கு நினைச்சு நினைச்சு நான் நன்றி சொன்னேன், இல்லாத நினைச்சு நான் புலம்புறத விட என்னை என்ன கடவுள் கொடுத்தாரோ அதுக்கு நன்றி சொன்னேன், இப்போ எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு. அப்ப வானதூதர் சொன்னாங்களா, எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல ஆரம்பிச்சனால நீ 7 7 ஜென்மங்கள் சபிக்கப்பட்டா அது 7 நாள்ல முடிஞ்சிருச்சு அப்படின்னு. இன்னைக்கு தவக்காலத்துல 2வது நாள்ல இருக்கோம். இல்லாத நினைச்சு புலம்புறதை விட இருக்கிறத நினைச்சு நன்றி கூறுவோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள்.